மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கத்தியோடு வந்த பெண்ணால் பரபரப்பு. கோவை மாதம்பட்டி பகுதியைச் சேர்ந்த மரகதவள்ளி இவருக்கு நிலத்தகராறு தொடர்பாக பேரூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்திருந்தார். புகாரின் பேரில் இதுவரை வழக்கு செய்யப்படவில்லை. ஆகையால் விரக்தியடைந்த மரகதவள்ளி கையில் கத்தியுடன் கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வந்தார். இதனை பார்த்த அங்கிருந்த காவல்துறையினர் உடனடியாக அந்த பெண்ணை சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனாலும் அந்த பெண் சமாதானமாகவில்லை. தொடர்ந்து காவல்துறையினர் அந்த பெண் வைத்திருந்த கத்தியை புடுங்கிவிட்டு அவரை பந்தய சாலையில் உள்ள காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றார். அதேபோல மரகதவள்ளி கூறும்போது என்னை தாக்கிய 3 பெண்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
பேசிட்டு போயிடுவீங்க. ஆனா என்ன பண்றீங்க எங்களுக்கு?
வாங்க வாங்க, சரி வாங்க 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 வாங்க.
என்ன பண்றீங்க நீங்க எங்களுக்கு? என்ன பண்ண புரியும்? நான் போட மாட்டேன், நீங்க வேண்டாம், எனக்கு நீதி கிடைக்கல. நான் ரொம்ப கஷ்டம்.
சரிங்கம்மா, இத்தனை பேர் இருக்கம்மா, இப்போ வாங்க வாங்க வாங்க, போலாம் வாங்க.
நீங்க என்னோட கோரிக்கை எடுங்க, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். என் கோரிக்கை வேண்டாங்க, என் கோரிக்கை எடுத்துட்டீங்கன்னா நான் அப்புறம் உள்ள வரேன்.
கலெக்டர்கிட்ட வாங்க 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 வாங்க.
இங்க பாருங்க, வேண்டாம், சத்தியமா அறுத்துருவேன் நானு, சத்தியமா அறுத்துருவேன். எனக்கு வேண்டாம், எனக்கு இங்கேயே கிடைக்குது, எனக்கு இங்கேயே கிடைக்கும்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
2005ல இருந்து நான் அது யாரும் வரக்கூடாது, வந்தீங்கன்னா நான் சத்தியமா வேண்டாம் வேண்டாம்.
ஆ சரிங்க, சொல்லுங்க. கத்தி எடுத்துட்டு சொல்லுங்க.
2005ல இருந்து என் சொந்த இடம் நானு. 2005ல நான் போராடிட்டு இருக்கேன் என் இடத்துல, சரிங்களா? ஒரு பொம்பளை மாரியம்மன் எஃப்ஐஆர் போட்டு வச்சிருக்கேன். மாரியம்மன்ற பொம்பளை என்னோட பாத்ரூம்ல வேண்டாம், சத்தியமா வேண்டாம், சத்தியமா நான் சிவன் மேல சத்தியமா அறுத்துருவேன். சிவன் மேல சத்தியமா அறுத்துருவேன் நானு, சரிங்களா? அறுத்துருவேன் நானு.
அம்மா அம்மா
சும்மா விளையாட்டு கிடையாது, விளையாட்டு கிடையாது. போராடி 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 அழுத்து போயிட்டேன். கம்ப்ளைண்ட் கொடுத்து இருங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார். நான் 2005ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் பேரூர்ல. அவங்க நான் ஒத்தையில தான் சார் நான் குடும்பம் பண்றேன், நான் ஒத்தையில தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். சொந்த வீட்டுல வாழும்போது பின்னால மாரியம்மான்ற மாரியம்மா, தேவா, சத்தி, சுதா இவங்க அத்தனை பேரும் எனக்கு பிரச்சனை. என்ன முடிய பிடிச்சி அடிச்சாங்க, எல்லாமே இருக்கு சார். எஃப்ஐஆர் போட்டு வச்சேன். அப்பயும் அவங்க இது பண்ணல. என்னோட பாத்ரூம் அடைக்கிறாங்க. நான் அதையும் போய் பேரூர்ல போய் டாக்ஸில கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். நான் நடு ரோட்ல வந்து Aadhaar card, ration card, voter ID எல்லாம் கொடுத்துருவேன். என் நடு ரோட்ல சூசைட் பண்ணிக்கிற சொன்னதுக்கு வசந்தி அம்மா சொன்னாங்க செத்தா பரவாயில்ல அப்படின்றாங்க. எது அப்ப நான் நடு ரோட்ல சூசைட் பண்ணிக்கலாம்ல சார்? தீர்ப்பு எனக்கு கிடைக்கணும் இல்லைங்களா? எனக்கு தீர்ப்பு, எனக்கு பாத்ரூம்ல கக்கூஸ்ல ஏன் சார் நான் குளிக்கணும் சரிங்களா? கக்கூஸ்ல ஏன் சார்? எனக்கு தீர்ப்பு தெரியணும் சார். இல்லைன்னா சத்தியமா நான் செத்துருவேன் சார். செத்தனே இவங்கதான் காரணம். இல்லை எனக்கு சொல்லுங்க சார். எனக்கு நான் எழுதி கொடுத்து அலைஞ்சு அலைஞ்சு செத்து போனேன் சார். வேண்டாம், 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 விடுங்க, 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 நீங்க விடுங்க. கையை நீங்க கையெடுங்க, கையெடுங்க, முதல்ல கையெடுங்க, கையெடுங்க, கையை விடுங்கன்னு சொல்றேன். கையை விடுங்க, கையை விடுங்க. அப்ப நீங்க எங்களை பாதுகாப்பா வரீங்களா?
போனா முன்னாடி.
ஒத்தையில இருக்கவங்க பாதுகாப்பு கிடையாது.
மத்தவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும்போது என்ன பண்றது? பரவாயில்ல, ஒத்தையில இருக்கவங்களுக்கு செத்தா பரவாயில்ல இல்லைங்களா?
ஸ்டேரிங்க ஃபுல்லா திருப்புனா யாரா ஆட்டோ ஓட்ட வந்துடுங்க.
என்ன பாதுகாப்பு இருக்கு?
உட்காருங்க உட்காருங்க. அது கையை பிடிச்சிக்கிட்டே இருக்கு.
வக்கீல் சார் வராரு. இருங்க, கொஞ்சம் இருங்கன்ட்டேன். இருங்கன்ட்டேன், இருங்க, கொஞ்சம் இருங்க.
வரட்டுமா?
இருங்க, இருங்க.
வாங்க.
நீங்க பிடிக்க பிடிக்க நான் நீங்க தேவையில்லாம என்ன பண்றீங்க நீங்க?
தேவையில்லாத வேலை பண்றோமா? சப்போர்ட் பண்ண பாக்குறோம், நீங்க தேவையில்லாத வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க.
இது எதுக்கு நீங்க எதுக்கு வக்கீல் சார் வரட்டும்.
ஏத்துமா ஃபர்ஸ்ட்.
வரட்டும் வாங்கம்மா, அவங்க வரட்டும் வாங்க.
இருங்க, வக்கீல் சார். இருங்க,
ஏத்து வண்டி.
வாங்க.
இருங்கன்னு சொல்றேன். இருங்க, நான் அடிக்காதீங்க.
பண்ணாதீங்க. அது எதுவும் பண்ண அவங்க வரட்டுமா? நீங்க ஏறுங்க.
இருங்கம்மா, இருங்க, இருங்கன்னு சொல்லிட்டோமா, இருங்க.
ஏறுங்கம்மா, சரிங்க, ஏறுங்கம்மா.
ஓன் போலீஸ் இருந்தா வர சொல்லுப்பா. ஓன் போலீஸ் வேற வர சொல்லு. தூக்குமா, தூக்கு, வண்டி ஏத்துங்க, வண்டி ஏத்துங்க.
ஏறுங்க.
ஏத்து வண்டி.
கத்தி கத்தி கத்தியா கையை நான் அப்படியே அறுத்துருவேன். சத்தியமா அறுத்துருவேன் நானு. ஏம்மா, வேலை போறாங்க போலீஸ்காரங்களும் வேலை போறாங்க அவங்க. ஆமா, அப்படியெல்லாம் இல்ல.